Hello friends, welcome back to our channel Future Academy. ஓகேங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்குது. 2024க்கான கவுன்சிலிங் Choice Filling வந்து நடக்குதுங்க. ஓகே, இப்போ வந்து எல்லாத்துக்குமே ஒரு பெரிய டவுட் இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில். இப்போ பார்த்தீங்கன்னா 7.5 ரிசர்வேஷன் வந்து இன்றைக்கி Choice Filling நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இன்றைக்கி எனக்கு வந்து கவுன்சிலிங்கில் வருதா அப்படிங்கிற மாதிரி டவுட் கேட்குறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் இன்றைக்கி கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்குது. ஓகே, இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்னால் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ex serviceman, sports category, differently able ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்குது. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க இல்லையா, 7.5 ஸ்டூடெண்ட்ஸு, இவங்களுக்கு இந்த 3 கேட்டகரியில் வர்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் இன்றைக்கி இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் Choice Filling நடக்குது. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸு, அதில் வந்து ஒகேஷனல் குரூப் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இன்றைக்கி தான் கவுன்சிலிங் நடக்குது. ஓகேங்களா, இது கிளியராக உங்களுக்கு? அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா Choice Filling வந்து இன்றைக்கி 22/7/2024 காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு 7 மணிக்கு வந்து Choice Filling முடிஞ்சிடும். காலேஜ் எல்லாமே லிஸ்ட்டு வைக்கிறது இந்த 7 மணிக்குள்ளே உங்களுக்கு டேட் முடிஞ்சிடும். அண்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லாக் ஆயிரும். ஓகேங்களா, அடுத்தது டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அது எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி இன்றைக்கே தான் 7 மணிக்கு உங்களுக்கு முடியுது. 9 மணிக்கு உங்களுக்கு டென்டேட்டிவ் எந்த காலேஜில் சீட் கிடச்சதுன்ட்டு 9 மணிக்கே சொல்லிடுவாங்க இன்றைக்கேவே. ஓகேங்களா, அடுத்ததாக கன்ஃபர்மேஷன் பண்ணணும் இல்லையா, எந்த காலேஜில் சீட் கிடச்சிருக்கு அப்படிங்கிட்டு உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதை கன்ஃபர்மேஷன் பண்ணணும். அந்த கன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு 5 மணிக்கு 5 மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. இன்னையிலேருந்து நாளைக்கு 5 மணி வரைக்கும், இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு உங்களுக்கு டென்டேட்டிவ் விட்டுருவாங்க. நாளைக்கு சாயந்தரம் 5 மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. கன்ஃபர்மேஷன் பண்ணிடணும். கன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த காலேஜில் சீட் கிடைச்சதோ நீங்கள் செலக்ட் பண்ணீங்களோ அந்த காலேஜில் சீட் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு 9 மணிக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா, உங்களுக்கு 2 நாள் தான் அந்த ப்ராசஸ் நடக்குது. இன்றைக்கும் நாளைக்கும், நாளைக்கு நைட்டு 9 மணிக்குள்ளே உங்களுக்கு எந்த காலேஜில் சீட் கிடைச்சதோ அதை உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போய் காலேஜில் சப்மிட் பண்ணணும். இதுதான் இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் 7.5 ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்றைக்கி நடக்குது. ஓகேங்களா, இது வந்து ஸ்பெஷல் கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரியில் வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போது இந்த ப்ராசஸ் இல்லை. அது உங்களுக்கு 29ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வரும். ஓகே, thank you for வாட்சிங்.